ஒலிம்பிக் தீப்பந்தத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் பிரான்ஸ் முழுவதும் இடம்பெற உள்ள நிலையில் பாரிஸ் பிராந்தியத்தில் தீபத்தை ஏந்தும் நல்வாய்ப்பு ஈழத்தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ளது. பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்று நாட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு பான் விநியோகிக்கின்ற பெருமையை பெற்றவரான Tharshan Selvarajah என்பவரே ஆயிரக்கணக்கானோரில் ஒருவராக பாரிஸில் ஒலிம்பிக் தீப்பந்தம் ஏற்றுவதற்காக தெரிவாகியிருக்கின்றார். ஒலிம்பிக் தீபத்தை 10,000 பேர் கரங்களில் ஏந்தி ஓடவிருக்கும் நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்ஷன் செல்வராஜுக்கு ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் வாய்ப்பு கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் பிரான்ஸ் மார்க்சை நகருக்கு சென்றடைந்த தீபத்தை பிரான்சின் பெருநிலப்பரப்பிலும் கடல் கடந்த நிர்வாக தீவுகளிலும் சுமார் 12,000 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் அஞ்சலோட்ட முறையில் மாறி மாறி சுமந்து செல்ல உள்ளனர். இந்த நீண்ட பயணத்தில் சுமார் 400 நகரங்கள் மற்றும் உல்லாச பயண மையங்கள் ஊடாக தீப்பந்தம் எடுத்துச் செல்லப்பட உள்ளது. பாரிஸ் 2024 ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஒலிம்பிக் சுடர் நேற்று பிரான்சை சென்றடைந்தது. இப்போட்டிகளுக்கான ஒலிம்பிக் சுடர் பிரதான கிரேக்க நகரான ஒலிம்பியாவில் கடந்த 16ஆம் திகதி பாரம்பரிய முறையில் ஏற்றப்பட்டிருந்தது. பின்னர் சுமார் 5000 கிலோமீட்டர் தொடர் ஓட்டத்தின் மூலம் கிரீஸின் அக்ரோபிஸ் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டு ஒலிம்பிக் சுடர் அங்கிருந்து 19ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட பேலம் எனும் பாய்மர கப்பலின் மூலம் பிரான்ஸ் நோக்கி பயணத்தை கடந்த 28ஆம் திகதி ஆரம்பித்திருந்தது. லாந்தர் ஒன்றில் வைக்கப்பட்டு ஒலிம்பிக் சுடர் கொண்டு செல்லப்பட்டது. இச்சுடரை கொண்டு சென்ற பேலம் கப்பல் பிரான்சின் தென்பகுதி நகரான மேற்சைலை நேற்று சென்றடைந்தது. இச்சுடரை வரவேற்பதற்கு விமர்சையாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. 1024 படகுகள் இக்கப்பலை வரவேற்றன. சுமார் 1.5 லட்சம் பேர் இந்நிகழ்வுகளை பார்வையிட வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் போலீசார் 6000க்கு அதிகமானோர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். 33வது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை பிரான்ஸ் தலைநகரான பாரிஸில் நடைபெற உள்ளது.